அதிதி உரை வரிசையில் எங்கள் மதிப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் MS Abdul Wazeeth sir அவர்களை உங்கள் முன்னால் உரையாற்றுவதற்காக அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த தகவல் அரங்கம் ஒழுங்கு செய்திருக்கின்ற ஒரு பேச்சு போட்டி நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற ஏற்பாட்டாளர் உட்பட இங்கே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இன்னும் 2 நாட்களிலே தன்னுடைய அரசு பணியை முடிவுறுத்தி இருக்கின்ற சகோதரர் அப்துல் மலிக் அவர்களே, எங்களுடைய SLTS Tajahan sir அவர்களே, ஓய்வு பெற்ற அதிபர், ஓய்வு பெற்ற நூலகர் பலில் சார் அவர்களே, அதே போன்று எங்களுடைய அதிபர் சபுதீன் சார் அவர்களே, ஆக்கில் சுபைர் அவர்களே, இங்கே இருக்கின்ற கையூம் சார், ஃபைசால், நசீர் உட்பட இங்கே இருக்கின்ற ஒருவரையும் விழித்துக் கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் உட்பட அனைவருக்கும் அன்பின் அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது. நான் ஒருவருக்கு 5 மணிக்கு விட்டு வருவதற்காக நேரத்தை ஒதுக்கி இருந்தேன். 4 மணிக்கு இந்த நிகழ்விலே வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு சிக்கலான நிலைமையில் செல்ல வேண்டும் என்பதற்காக முன்கூட்டி பேசிவிட்டு செல்ல இருக்கின்றேன். ஏனென்றால் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த தம்பிக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதம அதிகாரிகளுக்கு இருக்கின்ற சிக்கல் என்னன்னு சொன்னா, ஆட்கள் இருக்கக்குள்ள பேச இல்லாட்டி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நேற்று முன்தினம் நான் நடக்கிற ஒரு விழாவில் கதிரைகள் 3 தடவை ஏற்றியும் காணாமல் அழித்து போயிருந்த பேச எழும்புகின்ற பொழுது ஒரு 45 பேர் இருந்தாங்க. 1000 பேர் முழுங்கி போயிட்டாங்க. பிரைஸ் கையில் கிடைச்சிட்டு அப்ப இனி இருக்க முடியாதுன்னு போயிட்டாங்க. அப்ப ஒரு பிரதம அதிகாரியுடைய பேச்சு ஆட்கள் இருக்கக்குள்ள பேசணும், கடைசியா பேச முடியாது. அந்த வகையிலே சில விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த தகவல் அரங்கம் 2019ஆம் ஆண்டிலே ஆரம்பித்து தன்னுடைய தனிப்பட்ட முயற்சியிலே நான் நினைக்கிறேன் என்னுடைய சகோதரர் அப்துல் மலிக் அவர்கள் அவருக்கு பக்கபலமாக இருந்திருக்கின்றார். தனியே ஒரு இந்த யூடியூப் சேனலையும் இந்த ஏற்பாடுகளை அவர் செய்து கொண்டு பாடசாலைகளிலே குறிப்பாக அவருடைய நிறைய நிகழ்வுகள் பாடசாலைகளிலே இடம்பெற்றிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் அவரால் அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிகழ்விலிருந்து நான் பிரதம கலந்து கொள்வதற்கு பெருமை அடைகின்றேன். இது போன்றவர்கள் வாழ்த்தப்பட வேண்டும், கௌரவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவருடைய ஆசைகள். சிறு வயதில் இருந்து இன்று என்னுடைய வீட்டுக்கு 7:30 மணிக்கு ஒருவர் காலையிலே என்னை வாழ்த்த வேண்டும் என்பதற்காக நேரம் எடுத்து வந்தார். நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. நான் சாதாரணமாக 7:30 மணியிலே என்னுடைய அலுவலக கடிதங்களை பார்த்துக் கொண்டிருந்த போதுதான் அவர் வந்தார். போகின்ற போது உங்களுக்கு வாழ்த்து சொல்லத்தான் வந்தார். அவர் சீல்டு இருந்தார். அவருக்கு நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னர் 92ஆம் ஆண்டாக இருக்கலாம், 5ஆம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே அவர் சித்தி அடைந்த போது அவருக்கு ட்ரௌசர் துணியை நான் வழங்கியிருக்கின்றேன்.
33 ஆண்டுகளுக்கு முன்னர் அவருக்கு செய்த ஒரு கௌரவிப்புக்காக இன்று அவர் என்னுடைய வீடு தேடி வந்து ஒரு கௌரவிப்பு செய்தார். இதை ஏன் கூறுகின்றேன் என்றால், இங்கு பேசுகின்ற மாணவிகள், முதலில் இங்கே நாங்கள் நிறைய ஆண்கள் இருக்கின்றோம், நீங்கள் பேசினீர்கள், தைரியம் பெற வேண்டும். உங்களுடைய தாஜான் சார் சொன்னதை போன்றும் சபையை பார்த்து நீங்க பேசி உங்களை எல்லாரையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். நீங்க அவதானிச்சீர்கள் தெரியாது, அதான் தாஜான் சார் சொன்னார், பேசுகின்றவரை நாங்கள் பார்க்க வேண்டும். நீங்க என்னுடைய இந்த அரசியல் பயணத்தில் இருக்கின்ற போட்டோக்களை பாருங்கள், ஒரு பக்கத்தில் இப்படிதான் இருக்கு, அலைஞ்சால் தெரியும். இல்லாட்டதுக்கு மரியாதை. நீங்க பேசக்கூடாது, நான் இங்கே பார்த்து கொண்டு போன் காய்ச்சி கொண்டு இருந்தா உங்களோட பேச்சை நான் கேட்கல அர்த்தம். நீங்க பேசுறது நான் கேட்கணும், அதுதானே பேசுறீங்க. நான் புதிரம் பார்க்க வரேன், உங்களோட பேச்சு என்ன, நீங்க எப்படி பேசுறீங்க, என்ன விஷயம் என்று அவதானிக்கணும். அப்பதான் நான் கருத்து சொல்லலாம். நிறைய கல்வியோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் நீங்க பேசுகிற விடயங்கள், அவர் குறிப்பாக 10-11 பேரை வைத்து பேசி போட்டி என்று சொல்லியிருக்கின்றார். அங்கே பேஸ்புக்ல தான் உங்களுக்கு ஓட் போடப்பட போகின்றது. அது புதிய ஒரு கலாச்சாரமாக நான் பார்க்கின்றேன். இங்க இருக்கிற யாருமே யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் சொல்ல போறேன். உங்களோட பேச்சுக்களை பார்க்கிற முகநூல் வாயிலாக, யூடியூப் வாயிலாக பார்க்கின்றவர்கள் உங்களுக்கு மார்க்ஸ் போட போறாங்க. அதுலதான் உங்களுக்கு வெற்றி தோல்வி நீங்க பார்க்கணும். யார் முதலாவது யார் இரண்டாவது பேசக்கூடிய உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் பார்க்காம பேசுனீங்க, சிலர் முழுதாவுமே பார்த்து பேசுனீங்க. இருந்தாலும் பேசப்பட்ட விடயங்கள் இவ்விடத்துல ஒரு 50 பேருக்குள் முடிவுறுத்தப்படாமல் லட்சக்கணக்கான ஆட்கள் நாளைக்கு நாளை அன்னை பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்புக்ல யூடியூப்ல இருக்கு. இன்னும் ஒரு விடயம், உங்களுடைய முகங்களை நீங்கள் மறைத்துக் கொண்டு பேசக்கூடிய உண்மையிலேயே அதை உங்களை பாராட்ட வேண்டும். ஏன்னா இல்லாட்டி இந்த போட்டோக்கு இதெல்லாம் போகல நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும், மோசமா தான் நல்லா எழுத மாட்டாங்க, மோசமா எழுதுவாங்க. அதனாலதான் நீங்க எல்லாருமே உங்களை மறைத்துக் கொண்டு அந்த போட்டோக்கெல்லாம் வழிவிட்டு பேசுகிறீர்கள். அதுக்கு நான் வாழ்த்து சொல்றேன், பாராட்டுறேன். அதை நாங்கள் பழக்கத்தில் எடுக்க வேண்டும். எங்களுடைய கலாச்சாரம். முகமது நபி ஆயிஷா நாயகியும் தன்னுடைய வீட்டிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கண் தெரியாத சஹாபி அந்த வீட்டுக்கு வருகிறார் நபியை சந்திப்பதற்காக. நபி சொன்னார், ஆயிஷாவை நீங்க உள்ளே போங்கள் என்று சொன்னார். ஆயிஷா நாயகி சொன்னா என்ன சொன்னா, அவருக்கு தானே கண் தெரியாது, ஏன் நான் உள்ளே போக வேண்டும் என்று கேட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு கண் தெரியாது, நீங்கள் அவரை பார்த்து விடுவீர்கள், அதனால் உள்ளே போங்கள். அதுதான் இஸ்லாம். 1500 ஆண்டுகள் கழிந்து விட்டாலும் இன்றும் அதுதான் இஸ்லாம். நாங்கள் ஒன்றாக இருக்கின்றோம், ஒன்றாக கொடிமரத்தடிக்கு போகின்றோம், ஒன்றாக பீச்சுக்கு போகின்றோம் என்பது புதிய இஸ்லாம் அல்ல. நாங்கள் சந்திக்க முடியாது. சந்தித்தால் இஸ்லாமிய பார்வையை நாங்கள் சந்திக்க வேண்டும். எங்களுடைய ஒரே இலட்சியம், நாங்கள் எல்லோருமே சொர்க்கத்துக்கு போக வேண்டும். டாக்டராக வேண்டும், இன்ஜினியராக வேண்டும், பிஓஜி ஆக வேண்டும், பைலட் ஆக வேண்டும், ஜனாதிபதியாக வேண்டும், எம்பி ஆக வேண்டும், அதிபராக வேண்டும், ஆசிரியராக வேண்டும் என்பதெல்லாம் அல்ல. எல்லோருமே சொர்க்கத்துக்கு போக வேண்டும். அந்த சொர்க்கத்தை நோக்கிய பயணம் எங்களுக்கு ஒரு குர்ஆன் ஹதீஸ் வழியிலே இருக்க வேண்டும். 5 நேரம் நாங்கள் தொழ வேண்டும். சாதாரணமாக எல்லோரும் 5 நேரம் தொழுகின்றோம். ஒரு விசேட தொழுகை தஹஜ்ஜத் நாங்கள் தொழ வேண்டும். அந்த தஹஜ்ஜத்திலே நாங்கள் இறைவனோடு பேசப் போகின்றோம். எங்களுடைய தேவையை கேட்கப் போகின்றோம். எங்களுடைய ஊரினுடைய தேவையை கேட்கப் போகின்றோம். எங்களுடைய தாய் தந்தையுடைய தேவையை கேட்கப் போகின்றோம். எங்களுடைய அதிபருடைய தேவையை கேட்கப் போகின்றோம். எங்களுடைய பக்கத்து வீட்டுக்கான தேவையை கேட்கப் போகின்றோம்.
நாங்கள் ஏழைகளாக இருக்கலாம், பணக்காரர்களாக இருக்கலாம். ஒரு நோய் வருகின்ற பொழுது கோடிக்கணக்கான பணங்களை நாங்கள் செலவு செய்கின்றோம். இந்த கோடிக்கணக்கான பணங்கள் எங்கிருந்து எங்களுக்கு வருகின்றது? அதுபோன்றுதான் நாங்கள் இறைவனோடு பேச வேண்டும். இறைவனிடம் எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். நான் அதை நம்பி இருக்கின்றேன். என்னுடைய பெரும்பாலும் நான் தஹஜ்ஜத் தொழுபவனாக இருந்திருக்கின்றேன். இப்போது அரசியல் காலங்கள் 2 மணி 3 மணி வீட்டுக்கு போகின்ற பொழுது சுபஹ் தொழுகை ஜமாத்துடன் தொழுவதற்கு கூட சிக்கல் பட்டுக் கொண்டிருக்கிற நிலைமை நான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இறைவன் எங்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றான் அந்த பயம் எனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே பெண்கள் இருக்கின்றீர்கள், குறிப்பாக நாங்கள் தொழுகையாளிகளாக, நீங்கள் எல்லோரும் தொழுவீர்கள், குறிப்பாக தொழுகையாளிகளாக மாற வேண்டும். அந்த 3 நேர தொழுகை தொழுகின்றவர்களாக இல்லாமல் 5 நேரம் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் 3 நேரம் என்று சொல்லுகின்றேன் என்றால், அசருக்கு பாங்கு வருகிறதுக்கு முந்தி போய் லுகரை மசரை தொழுகிறது, வீட்டு அவ்வளவு வேலை இருக்கு, தனியே தொழாம அந்த பாங்கு வரைய ஒரு 10 நிமிஷம் வைக்கணும், ஒரு ஒருத்தர் போய் 2 தொழுகையும் தொழுவோம். அதே போன்று மகரிப் இஷாவும் நாடகம் எல்லாம் பார்த்துட்டு பாங்கு வரைய போல டிவியை மட்டும் போட்டுக் கொள்றேன், சத்தம் வரப்படாது. பாங்கு வரைய தொழுகிறது தான், டிவியை ஆஃப் பண்றது, நீங்க டிவியை பார்க்கலாம். பாங்கு வரைய தொழுகிறதுக்கு ஒரு அடையாளம், டிவியை ஆஃப் பண்றதுக்கு, ரேடியோ ஆஃப் பண்றதுக்கு, கதைக்காம சொல்றதுக்கு எல்லாம் இல்லை. பாங்கு வரைய தொலைப்போம். அப்ப அந்த வகையில நான் உங்களுக்கு சொல்ற ஆலோசனை, எல்லோரும் தொழுகையாளிகளாக மாறி எங்களுடைய பயணத்தில் நாங்கள் மறுமையில் என்ன நோக்கத்துக்காக இந்த உலகத்தில் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றோமோ அந்த நோக்கம் மறுமையிலே நாங்கள் சுவனத்தில் இருக்க வேண்டும். எங்களுடைய பெற்றோர் இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும், எங்களுடைய கூட்டாளிமார் இருக்க வேண்டும், எங்களுடைய வகுப்பு தோழிகள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் நல்லவைகளை செய்வதற்கு தொழுவதற்கு எந்த நட்டமும் இல்லை. ஒரு ரூபா காசு செலவு இல்லை, தொழுவதற்கு மட்டும், மத்தெல்லாம் செலவழிக்கலாம். படிக்கிறது செலவு, கடைக்கு போய் உடுப்பு வாங்குறது செலவு, எல்லாமே செலவு. செலவு இல்லாத ஒரே ஒரு விஷயம் தொழுகை மட்டும். அது பள்ளிவாசல் போறாங்க, பள்ளி கவர்மெண்ட் கணக்கு சொல்ற விஷயம், நான் வேற விஷயங்கள் வந்து பேச முடியாது. நான் சொல்றேன், ஒரு குர்ஆன் ஹதீஸ் ஒளியில உண்மையான இஸ்லாத்தின் அடிப்படையில் நாங்க தொழுகையாளிகளாக மாறுங்கள். இறைவன் எங்களுக்கு உதவி செய்வார். என்னுடைய வாழ்வில் நான் வந்து உங்களோடு ஒரு எம்பியாக இந்த இடத்தில் பேசுவதற்கு காரணம் என்னுடைய தொழுகை என்று தான் நான் சொல்லுவேன்.